அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வாழ்க்கையில் தப்பு பண்ணாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி நம்ம பண்ண தப்புக்கான கர்ம பலனை குறைப்பதற்கான சில வழிகள் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த விஷயங்கள் நாம் தொடர்ந்து செய்வதன் மூலம் நாம் செய்த தப்புக்கான கர்ம வினைகள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
வாழ்க்கையில் நம்ம தெரிந்தும் தெரியாமலும் சில நேரங்களில் தவறு செஞ்சிருவோம். அந்த தவறு அந்த சூழ்நிலையால் இருக்கும், அல்லது நம்மளுடைய இக்கட்டான ஒரு கட்டாயத்துக்கு நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கும். அந்த தவறை நம்ம உணர்ந்து அந்த கர்ம பலனிலிருந்து நம்ம வெளிவரணும் அப்படின்னா கடவுள் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு தருவார். அந்த வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா நாம் செய்த தவறுக்கான கர்ம பலனிலிருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. முதல் விஷயம் என்னென்னா, பொதுவாகவே பாவம் போவதற்காக பல்வேறு விதமான புனிதமான செயல்கள் செய்வாங்க. அன்னதானம் பண்ணுவாங்க, கோவிலுக்கு நன்கொடை கொடுப்பாங்க. இதுபோல் பல்வேறு விஷயங்கள் செய்தாலும் அது வந்து குறிப்பிட்ட ஒரு காரணத்துக்காக செய்யப்படுவதால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனை விட கடவுளே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருவார், இவருக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க அப்படின்னு ஒருத்தர் முன்பின் தெரியாமல் வந்து உங்ககிட்ட உதவி கேட்பார். ஐயா பசிக்குது, சாப்பாடு வாங்கி கொடுங்க. கிழிந்த ட்ரெஸ்ஸு போட்டுட்டு இருப்பார், ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதே போல் காலணி இல்லாமல் நடப்பார், ஒரு செருப்பு வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதுபோல் உங்களுக்கு வாய்ப்பு திடீர்னு ஏற்படும் போது உதவி செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் செய்த தவறுக்கான கர்ம பலன் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமான விசேஷமான காலங்களில் நம்ம அன்னதானம் செய்வதை விட எதிர்பார்க்காமல் ஒருவருக்கு நம்ம செய்யக்கூடிய உதவி, அது பசிக்கு உணவாக இருக்கலாம், கிழிந்த ஆடைக்கு புது ஆடையாக இருக்கலாம், காலுக்கு காலணியாக இருக்கலாம். இது போல் எதிர்பார்க்காத நேரங்களில் உங்களிடம் வந்து ஒரு உதவி கேட்கும் போது நீங்கள் தயங்காமல் மறுக்காமல் உதவி செய்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமையும். கடவுள் நம்மளுக்கு தரக்கூடிய வாய்ப்பு இப்படி தான் இருக்கும். நம்ம திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட நாளில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் போகணும் அப்படின்னு நம்ம செஞ்சால் கிடைக்கிற பலனை விட எதிர்பார்க்காத ஒரு தருணங்களில் உங்களிடம் வந்து ஒரு ஒரு உதவி கேட்கும்போது நீங்கள் செய்கிறீங்கன்னு வச்சிங்களேன், நிச்சயமாக நீங்கள் செய்த பாவத்திலிருந்து விடுபடலாம். அதே போல் திருவள்ளுவர் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மற்றவரிடம் பேசும்போது கோவப்படாமல் காயப்படுத்தாமல் பேச வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு எப்போ கோவம் வரும் அப்படின்னா, ஒருத்தர் நம்மளை கோவப்படுற மாதிரி பேசினாலோ கோவப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை அங்கே இருந்தால்தான் நம்ம அதை பார்க்கும்போது அதை கேட்கும்போது நம்மளுக்கு கோவம் வரும். ஆனால் உண்மையிலே அவங்க ஏன் அப்படி பேசுகிறாங்க, ஏன் அந்த சூழ்நிலை அப்படி இருக்குது அப்படின்னு நம்ம உணர்ந்தோம், கொஞ்சம் யோசித்தோம் அப்படின்னா நம்ம கோவப்படாமல் பேசுவோம். அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை அப்படின்னு வள்ளுவரே சொல்லியிருக்கார். நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளை ஒருத்தர் கோவப்படுத்தி பேசினாலும் நம்ம ரொம்ப அன்பாகவும் பொறுமையாகவும் பேசணும் அப்படின்னா நம்மளுடைய கர்ம பலன் படிப்படியாக குறையும். நம்ம செய்த பாவத்திலிருந்து விடுபடுவதற்கான சிறந்த வழி அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மானப்பெரியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு நம்ம உதவி செஞ்சோம் அப்படின்னா திரும்பி அவர் நம்மளுக்கு இந்த உதவி செய்வார் அப்படின்னு எண்ணி நம்ம எந்த ஒரு உதவியும் செய்யக்கூடாது. அதனால் நமக்கு எந்தவித பலனும் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. முன்பின் தெரியாத நபராக இருந்தாலும் சரி, அவருக்கு உதவின்னு வரும்போது நீங்கள் மனப்பூர்வமாக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் உதவி செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அவருடைய மனம் பரிபூர்ணமாக குளிரும், பரிபூர்ணமாக சந்தோஷமடையும். அந்த சந்தோஷத்தால் கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் நாம் செய்த எப்பாற்பட்ட பாவமாக இருந்தாலும் மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து அவங்க நிச்சயமாக மீண்டும் ஒரு காலத்தில் நமக்கு இந்த உதவி செய்வாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா அதில் எந்த பலனும் கிடையாது. ஆனால் முன்பின் தெரியாத ஒரு நபருக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் சின்ன உதவியாக இருந்தாலும் சரி, மனப்பூர்வமாக பரிபூர்ணமாக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் செய்கிறீங்கன்னு வச்சிங்களேன், அது மிகப்பெரிய பலனாக உங்கள் கர்ம பலனை குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நம்ம கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்யும் போது நான் தெரியாமல் இந்த பாவம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம செஞ்ச தவறுக்கான தண்டனை கொடுப்பவரே கடவுள் தான். அவர்கிட்ட போயிட்டு நம்ம செஞ்ச தப்பை மன்னிச்சிடுன்னு கேட்டால் உண்மையிலுமே ஒருத்தன் தப்பு செஞ்சானா அவன் அதை உணரும் போது கடவுள்கிட்ட போயிட்டு என்னை மன்னிச்சிடுன்னு கேட்கவே மாட்டான். நான் செஞ்ச தப்பை உணர்ந்துட்டேன், அதுக்கான தண்டனையை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு அந்த தண்டனையை ஏற்றுக்கிட்டு வாழ ஆரம்பிப்பான். உண்மையிலேயே நீங்கள் செஞ்ச தப்பை உணர்ந்து அந்த தண்டனையை ஏற்றுக்கிறீங்க அப்படின்னா அந்த தண்டனை பாதி காலத்திலே கடவுள் உன்னை மன்னித்து ஆசீர்வாதம் செய்வார். அப்போ கோவிலுக்கு எதுக்கு தான் போகணும் அப்படின்னா, கோவிலுக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்ல போகணும். மேலும் நம்மளுக்கு நல்ல அறிவையும் நல்ல எண்ணத்தையும் கேட்க போகணும். நாம் மற்றவங்களுக்கு உதவி செய்ய ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கடவுள்கிட்ட சொல்ல போகணும். ஆனால் நான் செஞ்ச பாவத்துக்கு மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்க போகவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கோவிலுக்கு போயிட்டு எனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும், நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நீங்கள் என்ன வேணா கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். ஆனால் நான் செய்த பாவத்திலிருந்து என்னை மன்னியுங்கள் மட்டும் கடவுள்கிட்ட வேண்டவே கூடாது. நீங்கள் உணர்ந்துட்டீங்க, அந்த தப்பை நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா அந்த பாவத்துக்கான தண்டனை ஏற்றுக்கிட்டு வாழ ஆரம்பிங்க. அந்த தண்டனை பாதி காலத்திலே கடவுள் உங்களை மன்னிச்சு ஆசீர்வாதம் செய்வார். நீங்கள் கேட்டதை கடவுள் கொடுத்த உடனே அதை வச்சு நீங்கள் மேலும் பாவம் செய்யாமல் இருக்கணும். உங்களுக்கு கேட்ட வேலை கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த வேலை மூலம் மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கணும். அந்த வேலையிலே நீங்கள் மேலும் மேலும் பாவம் செஞ்சீங்க அப்படின்னா மென்மேலும் தான் கடவுள் உங்களுக்கு தண்டனை தருவார். அடுத்த ஒரு விஷயமாக, வாழ்க்கையில் நம்ம உயர்ந்த நிலையில் இருப்போம். செல்வத்திலேயோ புகழிலேயோ அல்லது அறிவிலேயோ திறமையிலோ உயர்ந்த நிலையில் இருப்போம். அந்த உயர்ந்த நிலையில் இருக்கும் போதும் மற்றவங்களுக்கு தேவையான மரியாதையும் மதிப்பும் நம்ம தரணும். நம்ம உயர்ந்த நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு யாரையும் அவமானமாக இழிவாக நினைக்கவே கூடாது. இதுவும் ஒரு விதமான கர்ம பலனை அதிகரிக்கக்கூடிய ஒரு செயலாகவும், நீங்கள் நல்ல மரியாதையாகவும் பண்பாகவும் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் கர்ம பலன் குறைவதற்குரிய ஒரு செயலாகவும் சொல்லப்படுது. ஒருவரை பற்றி தவறாக பேசுவதும் ஒருவரை பற்றி இழிவாக பேசுவதுமே கர்ம பலனை அதிகரிக்கக்கூடிய ஒரு செயலாக சொல்லப்படுது.
நீங்கள் யாரை பற்றியும் தவறாகவும் பேசக்கூடாது, இழிவாகவும் பேசக்கூடாது. இது போல விஷயங்களை நாம் உறுதியாக கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்ம தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்கள் கடவுள் நம்மளை மன்னித்து வாழ்க்கையில் நல்ல உயர்நிலை வருவதற்கு அருள் புரிவார். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.